இன்று சட்டமன்றத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை மானிய கோரிக்கை. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் எதிர்பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக பல மாவட்டங்களில் பொதுமக்கள் எதிர்பார்த்தது எல்லாம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அதிகார பரவலாக்கல் தான் வலிமை சேர்க்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிற அடிப்படையில் நான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசினேன். எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கும் பேசினார்.
எங்கள் எங்கள் தாலுக்காவே இல்லை எனக்கு.
பல முறை எங்கள் மருத்துவர் ஐயா அறிக்கையில் கொடுத்தது பெரிய மாவட்டங்களெல்லாம் பிரிக்கணுங்கிறது தான். என்ன காரணம்னா, ஒன்று நிர்வாக வசதிக்காகவும் அரசினுடைய திட்டங்கள் விரைவாக சென்றடைவதற்கும் மக்கள் அதிகாரிகளை எளிதாக அணுகுவதற்கும் பெரிய மாவட்டங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட நாளைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை. அந்த அடிப்படையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய மாவட்டமாக இருப்பது சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கடலூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம் போன்ற பெரிய மாவட்டங்களை எல்லாம் நிர்வாக வசதிக்காக பல மாவட்டங்களாக பிரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
தஞ்சாவூர். தஞ்சாவூர்.
இந்த அறிவிப்பில் தஞ்சாவூர் மாவட்டம் அதில் இந்த கோரிக்கை வரல.
தஞ்சாவூர்.
ஆனாலும் கூட நான் தமிழக அரசை மீண்டும் வலியுறுத்துவது, நிர்வாக வசதிக்காகவும் அரசு திட்டங்கள் மக்களை விரைவாக சென்றடைவதற்கும் மக்கள் எளிதாக அதிகாரிகளை அணுகுவதற்கும் இந்த பெரிய மாவட்டங்களை பிரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் மூலமாகவும் அரசுக்கு முன்வைக்கிறேன்.